Hi friends, welcome to Salem Punitha's recipes. Friends, இன்றைக்கி மட்டர் பன்னீர் மசாலா ஈஸியாக எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பிகினர்ஸ்க்கு, பேச்சுலர்ஸ்க்கு, ஜாபுக்கு போகிறவங்களுக்குலாம் ரொம்பவே ஈஸியாக இருக்கிற மாதிரி நான் வந்து இதை குக்கரில் வச்சு செய்ய போகிறேங்க. நீங்களும் இதை வந்து ஈஸியாக கற்றுக்கலாம். எப்படி செய்கிறது இந்த வீடியோக்குள்ளார போய் பார்ப்போம். வீடியோக்குள்ளார போகிறதுக்கு முன்னாடி
நம்ம சேனலை subscribe பண்ணாதவங்க மறக்காமல் subscribe பண்ணிடுங்க.
பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. அப்போ தான் என்னோடய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு ரீச் ஆகும். வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளார போய் எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம்.
மட்டர் பன்னீர் மசாலா ரொம்ப ஈஸியாக எப்படி செய்கிறது, ஜாபுக்கு போகிறவங்க, பேச்சுலர்ஸ்லாம் எவ்வளோ சீக்கிரமாக செஞ்சுட்டு நம்ம வெளியே கிளம்பலாம் அப்படின்னு எல்லாத்துக்குமே யோசனை பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி செய்யுங்க, ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சீக்கிரமும் செஞ்சிடலாம். அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போது இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்ருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா பொடியாக கட் பண்ண வெங்காயம், இதில் நல்லா பொடியாக கட் பண்ண தக்காளி சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு கொத்தமல்லி தூள் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். காஷ்மீர் மிளகாத்தூள் 1 டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். கூட 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு 10-15 முந்திரியை நல்லா நைஸாக அரைச்சி இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே நம்ம நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கிற இந்த பேஸ்ட்டை ஊற்றிடலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கசூரி மெத்தியை கொஞ்சமாக க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வெயிட் போட்டு ஒரு விசில் மட்டும் விடலாங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போது ஸ்மாஷ் பண்ணிக்கலாம். ஓகே, இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஃப்ரெஷ் க்ரீம் சேர்த்துக்கலாம். இதில் நான் வேக வச்ச பச்சை பட்டாணி சேர்த்துக்கிறேன். கூடவே இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ண பன்னீரையும் சேர்த்துக்கலாம். பன்னீர் 250 கிராம்ஸ் இருக்குது. பச்சை பட்டாணி அது 150 கிராம்ஸ் இருக்குது. பாருங்கள், நமக்கு ஈஸியாக மட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதில் ஒரு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். கடைசியாக கொஞ்சமாக கசூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கூடவே கொத்தமல்லி தழை பொடியாக கட் பண்ணிவிட்டு அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். அப்புறம் நமக்கு மட்டர் பன்னீர் மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை நம்ம இப்போ ஒரு சர்விங் பவுலுக்கு மாற்றிக்கலாம்.
இந்த மட்டர் பன்னீர் மசாலா சப்பாத்தி, ஃபுல்கா, நான், பரோட்டா, ஃப்ரைட் ரைஸ், ஜீரா ரைஸ் இந்த மாதிரி எல்லாத்துக்குமே சூப்பராக. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த ஈஸியான ரெசிபியை செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் ஒவ்வொன்றுமே எனக்கு வந்து ரொம்பவே முக்கியம், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் எனக்கு. இன்றைக்கி நான் சப்பாத்தியோட பரிமாறி எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்க போகிறேங்க. சப்பாத்தி கூட கிரேவியை பரிமாறிக்கலாம். இப்போது சாஃப்டான சப்பாத்தி கூட நம்ம கிரேவி எந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்குன்னு இப்போ நான் சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்கிறேங்க. நம்ம இந்த மாதிரி ஒவ்வொரு ரெசிபியும் ஈஸியாக சீக்கிரமாக செய்கிறதுக்கு கற்றுக்கணும். நான் இப்போது இந்த சாஃப்டான சப்பாத்தி பிச்சு மட்டர் பன்னீர் மசாலாவை வச்சு சாப்பிட்டு பார்க்க போகிறேங்க. நல்லா வந்து பன்னீரோடு எடுத்துக்கலாம். பாருங்கள், ரொம்பவே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்குது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. நம்ம ஹோட்டல்லாம் சாப்பிடுவோம்ல, அதே மாதிரி டேஸ்ட்லேயே இருக்குது. இந்த மாதிரி மெத்தடில் செய்கிறதுனால எந்த விதத்துலையும் டேஸ்ட் மாறாது, ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு வேறு ஏதாவது ரெசிபி இந்த மாதிரி சீக்கிரமாக ஈஸியாக செய்யணும் அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், நான் உங்களுக்கு வந்து செஞ்சு காட்டுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you for வாட்சிங்.